வணக்கம் ருத்ரன்.
வணக்கம் அண்ணா.
ருத்ரனை நிரஞ்சனனுக்கு நல்லா தெரியும். ஆனால் அருள் பிரகாசம் அண்ணனுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம பொது தலைப்பே கொடுத்தாலும் அதில் ஒரு மகாபாரத செய்தி, ஒரு கம்பராமாயண கதாபாத்திரம்னு சொல்லி இலக்கியத்தை அப்படியே கொண்டு வந்து நமக்கு அப்படியே லட்டு மாதிரி கையில் கொடுக்குற ஒரு நம்பிக்கையான போட்டியாளர் ருத்ரன். எல்லா சுற்றுகள்லையுமே சிறப்பாக பேசி இந்த வயசில் இப்படி இலக்கியம் பேச முடியுமா, இவ்வளவு பாடல்களை அவ்வளவு அனாயசியமாக சொல்ல முடியுமா அப்படின்னு ஆச்சரியத்தில் ஆழ்த்தின ஒரு தம்பி மறுவாய்ப்பு சுற்றுக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார். இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
நாற்காலியிட்ட முகமறியா கடவுள்.
நாற்காலி இட்ட முகமறியாத கடவுள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சிறப்பாக பேசுவதற்கு,
நான் நன்றி உணர்வை பற்றி
அந்த தலைப்பு எதை பற்றி அப்படின்னா நன்றி உணர்வை பற்றி சிறப்பாக பேசிடலாமா?
பேசலாம்.
எல்லாரும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. சிறப்பாக பேசு, வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் இனிய வணக்கம். ராமாயண காவியத்தில் ராமன் அரியணை ஏறும் தருணத்தில் ராமனை கானகம் அனுப்பிவிட்டார்கள். அதே போல இந்த போட்டியில் இறுதி சுற்றிற்கு ஓரிரண்டு சுற்றுக்களே மீதி இருக்கும் பொழுது என்னையும் இந்த போட்டியிலிருந்து விலக்கி கானகம் அனுப்பிவிட்டார்கள். பரதன் ராமனுக்கு ஒரு வைல்டு கார்டு வாய்ப்பு கொடுத்து ராமனை மீண்டும் அயோத்தியை கழித்த பொழுது ராமர் அதை மறுத்துவிட்டார். ஆனால் நம் ராகவேந்திரன் அண்ணன் எனக்கு ஒரு வைல்டு கார்டு வாய்ப்பு கொடுத்த பொழுது அதை மறுப்பதற்கு நான் என்ன ராமரா? வைல்டு கார்டு வாய்ப்பு கொடுத்த அடுத்த நொடியே முதல் ஆளாக கிளம்பி வந்து விட்டேன். ராமன் கானகத்தில் இருந்து மீண்டும் அயோத்தியை திரும்பும் பொழுது ராமனின் பண்புகளில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல கம்பனின் ராமனையும் வில்லிபுத்துராரின் கண்ணனையும் சுவைப்பதற்காகவே பிறப்பெடுத்த இந்த ருத்ரனின் பண்பு மட்டும் மாறிவிடவா போகிறது? திருவள்ளுவரின் குறளான நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் தன் வாழ்வில் தனக்கு தெரிந்தவர்கள் பலவிதத்தில் அவருக்கு உதவி செய்திருக்கலாம், அதற்கு அவர் நன்றியும் தெரிவித்திருக்கலாம். ஆனால் யாரென்றே தெரியாத முகமறியானவர் செய்த சிறு செயலால் மற்றவரின் வாழ்க்கையே மேன்மை அடைந்திருக்கும். அப்படி நாற்காலியிட்ட முகமறியானவர் செய்த சிறு செயலால் மற்றவரின் வாழ்க்கை எப்படி மேன்மை அடைந்திருக்கிறது என்று சிந்திப்போமா? 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியாவின் தலை சிறந்த ஆன்மீக பேச்சாளர்களில் ஒருவரின் சொற்பொழிவை காணுவதற்காக ஒரு தாயும் தன் 9 மாத கைக்குழந்தையுடன் அந்த சொற்பொழிவை காண செல்கிறார்கள். அரங்கம் முழுவதும் மக்கள் கூட்டம் அலைமோதியதால் பாவம் அந்த தாய்க்கு உட்காருவதற்கு இடமே இல்லை. அப்பொழுது ஒரு நல்ல நபர் அந்த தாய்க்கு முன் வரிசையில் நாற்காலியை இட்டு அந்த தாயையும் அந்த 9 மாத கைக்குழந்தையையும் அமரச் செய்தார். அப்பொழுது அந்த கைக்குழந்தை சற்றே அழத் துவங்கியது. அப்பொழுது அந்த உபன்யாசகர் கூறினார், அம்மா நீங்க கொஞ்சம் பின்னாடி போய் உக்காந்துக்கிறீங்களா, ஏன்னா மற்றவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும் என்று கூறினார். அத்தோடு இல்லாமல் யாருக்கு தெரியும், ஒருவேளை நாளைக்கு இந்த குழந்தையும் என்ன மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா வருவானோ என்னவோ என்று கூறினாரோ, அந்த மகானின் வாக்கு பலிக்கும் விதமாக 2 வருடங்களுக்கு முன்பு அந்த மகானையே தன் ஆன்மீக குருவாக அடையும் பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. எந்த மேடையில் தன் குருவானவர் யாருக்கு தெரியும், ஒருவேளை நாளைக்கு இந்த குழந்தையும் என்ன மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரா வருவானோ என்னவோ என்று கூறினாரோ, அதே மேடையில் கடந்த ஆடி பூரத்தன்று ஆண்டாளை பற்றி வந்தாள் வென்றாள் கோதை என்ற தலைப்பில் அந்த சிறுவனுக்கு 1 மணி நேரம் பேசும் வாய்ப்பு கிடைத்தது. அது மட்டுமா, அன்றந்த மணிகண்டன் தன் தாயின் பிணியை போக்குவதற்காக புலிப்பால் எடுத்துக்கொண்டு வந்தார். இன்று நம் மணிகண்டன் ஐயாவோ நம் ஒவ்வொருவரின் மனதில் உள்ள பிணியை போக்குவதற்காக அன்னை தமிழில் ஆன்மீக பாலை நமக்காக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். ஐயா சிறுவயதில் இருக்கும் பொழுது அவரின் பெற்றோர்கள், நீர் தூய உள்ளத்துடன் அஞ்சாமல் பேசினால் உன் பேச்சிற்கு இந்த பார் அதிரும், அதுதானே உங்களுடைய பெயரும், நீர் அஞ்சான் பார் அதி. ஐயா, உங்களின் கவிதை மொழி பேச்சுக்களால் இந்த பார் அதிரத்தானே செய்கிறது. இப்படி மிகப்பெரிய சான்றோர்கள் இருக்கும் இந்த மிகப்பெரிய மேடையில் அன்றந்த 9 மாத கைக்குழந்தை இங்கே 9 வயது ருத்ரனாக பேசும் வாய்ப்பு கிடைத்தது என்றால், அன்று யாரென்றே தெரியாத முகமறியா கடவுள் என் அன்னைக்கு முதல் வரிசையில் நாற்காலி இட்டதனால் தானே ஸ்ரீ துஷ்யந்த் ஸ்ரீதர் சுவாமியின் ஆசி பெற்று அவரையே என் ஆன்மீக குருவாக அடைய முடிந்தது. திருவள்ளுவரின் கூற்றுப்படி என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இப்படி என் வாழ்க்கை மேன்மையடைய உதவி புரிந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த மேடையில் இருந்து என் நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ருத்ரன் விருப்பமான தலைப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் ஏன் வெளியிலலாம் போய் தேடணும், என் வாழ்க்கையில் நடந்ததே பெரிய கதையாக இருக்கும்போது வெளியில் இருக்கிற கதையெல்லாம் எதுக்கு அப்படின்னு அவன் கதையையே அழகாக பேசியிருக்கிறான். ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றி.
நான் நன்றி மறக்காம ருத்ரன் வந்து எல்லோரையும் நினைத்து இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறார். இந்த வயசுலேயே நன்றி மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற உணர்வை இந்த மன்றம் கற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் எங்களுடைய பெரிய வெற்றி. எப்படி பேசியிருக்கிற அப்படின்னு கேட்கலாமா?
கேட்கலாம், கேட்கலாம்.
கேட்கலாமா? ரொம்ப அழகாக பேசியிருக்கிற ருத்ரனுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல நீர் அஞ்சால் பார் அதிரும் அப்படின்னு உங்களுக்கே கவிதையில சொன்ன ருத்ரன் குறித்து அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
நன்றி ருத்ரன், முதல்ல என்னுடைய பெயருக்கு ஒரு புது விளக்கம் கொடுத்ததற்காக.
நன்றி ஐயா.
என் பெயருக்கு என்ன உண்மையான விளக்கம்னு அப்புறம் சொல்கிறேன். முதல்ல உன்னுடைய பேச்சை பற்றி என்னுடைய கருத்துக்கள். ஒரு தனித்தன்மையான தொடக்கம் உன்னுடைய பேச்சில் இருந்தது. அதில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் என்ன ராமனா வைல்ட் கார்டு வாய்ப்பை நிராகரிப்பதற்குன்னு சொன்னேன்.
ஆனால் உன்னை அழைத்ததே ராகவேந்திரன் என்கின்ற ராமன் தான். நீயும் அதை மறுக்காமல் வந்துட்ட, ரொம்ப சிறப்பு. எப்போதும் போல உன்னுடைய அந்த அந்த முத்திரை இந்த பேச்சிலும் இருந்தது. ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு செய்தியோ அல்லது இலக்கியத்திலிருந்து ஏதாவது ஒரு மேற்கோளோ அமையும்படி உன்னுடைய பேச்சை வந்து நீ அமைத்து கொண்டாய். என்ன அப்படின்னா, என்னுடைய கருத்து, நல்ல ஒரு தலைப்பு, வித்தியாசமான ஒரு தலைப்பு, நாற்காலியிட்ட முகமறியா கடவுள், ஏதோ ஒரு கவிதை நீ சொல்லப் போகிறாயோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைப்பு. உன்னுடைய சொந்த அனுபவத்தையே நீ பேச்சாக கொடுத்தது ஒரு நல்ல சிந்தனை. ஆனால் எனக்கு என்ன தோன்றியது அப்படின்னா, இன்னும் நன்றியுணர்வை பற்றி, அதோடைய முக்கியத்துவத்தை பற்றி, அது ஏன் இந்த காலத்திலும் தேவை, அதனால் என்ன பயன், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிக கருத்துக்கள் நீ சொல்லியிருக்கலாமோ என்பது என்னுடைய அபிப்பிராயம். மற்றபடி உன்னுடைய அந்த உடல் மொழியாகட்டும் உச்சரிப்பாகட்டும் எல்லாமே நன்றாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து ருத்ரனுடைய பேச்சை முதன் முதலாக கேட்டிருக்கிற எங்கள் பாசத்திற்குரிய சிந்தனை கவிஞர் அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள்.
வாழ்த்துக்கள் ருத்ரன்.
நன்றி ஐயா.
அந்த தலைப்பு தேர்வுக்காக நன்றி செலுத்துகிறேன். பொதுவாக பேச்சாளர்களுக்கு இருக்கக்கூடிய சில சிரமங்களை எப்படி சந்திக்க வேண்டும், முதல்ல அந்த அவையை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லா பேச்சாளருக்கான அடிப்படை இலக்கணம். எந்த அவைக்கு போயினாலும் அதை நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்க. எப்படி உங்களை மீண்டும் அழைத்தார்களோ அதை அவையும் அழைத்தவர்களும் சுவைக்கும்படி சொல்லி பேச்சை தொடங்கிட்டீங்க. அப்படி நீங்கள் சொன்ன உடனே அங்கே எல்லாருடைய அட்டென்ஷனும் உங்கள் பக்கம் வந்துடும். பரவாயில்லையே, வித்தியாசம் என்ன சொல்ல போகிறா போல் இருக்க, நல்லா பேசுவார் போல இருக்குங்கிற எண்ணத்தை முதல் முதலாக பார்க்கிற எனக்கே தோற்றுவிக்கிட்டு.
நன்றி ஐயா.
அப்போது நான் என்ன செய்வேன், கூர்ந்து கவனிப்பேன். அப்போது இவர் தொடக்கமே நல்லா இருக்குன்னா அந்த பேச்சினுடைய போக்கு நல்லா இருக்கும், நான் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பேன். அப்படி கூர்ந்து கவனிக்கிற பொழுது ஒரு அழகான ஒரு நிகழ்வை, உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வை யாரை பற்றி சொல்லப் போகிறார்கள் என்று கிளைமேக்ஸில் வந்து அது வேறு யாரும் இல்லை, நான் தான் வந்து நிறுத்தின அந்த இடம், அது அழகு. ரெண்டு விஷயத்தை மட்டும் இது ஆலோசனை. இதே சிரமத்தை நாங்களும் பட்டிருக்கோம். ஒரு ஸ்கிரிப்டில் திடீர்னு மறந்துடும். மறந்த உடனே நாம் விட்டுட்டோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், இவங்க யாருக்கும் தெரியாது. அதனால் அடுத்ததுக்கு போயிடலாம், அதனால் அவங்களுக்கு தெரியாது. அதனால் மறந்துட்டோங்கிறத வெளியே காமிச்சிக்காமல் அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். இது பேசும்போது ஏற்படுகிற சவாலை கடந்து வருவதற்கான ஒரு சின்ன யுக்தி. ரெண்டாவது, நீங்கள் பேசுகிற பொழுது அந்த கடைசியாக அந்த பையன் நான் தான் என்று முடிக்கிறீர்களே இல்லையா? அப்போது நீங்கள் இந்த தலைப்பு ஒன்று கொடுத்துருந்தீங்க பாருங்க, நாற்காலியிட்ட முகமறியாத முகம்.
முகமறியா கடவுள்.
வாழ்க்கையில் சில பேருக்கு நாம் நன்றி சொல்லிடுறோம், இன்னும் பல பேருக்கு நான் நன்றி சொல்லவே முடியாது. நான் நன்றி சொல்ல முடியாத எத்தனையோ முகங்களுடைய உதவியால் தான் நீயும் நானும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லவே முடியாது இல்லையா? அது அந்த அந்த இலக்கிய அந்த அழகையும் சொல்லி நாங்கள் சில பேருக்கு நன்றி சொல்லிடுறோம், எத்தனையோ பேருக்கு நாம் நன்றி சொல்றதில்லை. நமக்கு முடி வெட்டுறவன், நமக்கு ட்ரெஸ் அயன் பண்ணுறவன், நமக்கு நம் வீட்டில் வேலை செய்கிற நம்முடைய சமையல் உதவியாளர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நான் இல்லை, இவங்கெல்லாம் சரியாக இருந்தால் தான் நான் இங்கே வந்து இப்படி உட்கார முடியும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் டெய்லி டெய்லி நம்ம நன்றி சொல்கிறது இல்லை. இவங்களாவது தெரிஞ்சவங்க, தெரியாத எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்கிற இடத்துல வந்து அதை முடிச்சிருந்தா இந்த பேச்சு கவித்துவமாகவே முடிந்திருக்கும். ஆனால் எனக்கு உங்ககிட்ட ஆச்சரியப்பட்ட உன் பெற்றோருக்கும் வாழ்த்து சொல்கிறோம். ஒரு மேடையில் பேசும்போது ஒரு பேச்சாளனுக்கு ஃப்ளோ எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அந்த ஃப்ளோ ரொம்ப டாப்பாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
என்னுடைய பேருக்கான விளக்கத்தையும் சொல்லிடுறேன். இந்த வாய்ப்பு, இது மறு வாய்ப்பு எனக்கும் திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. அஞ்சனம்னா மை என்று பொருள். இந்த இடத்துல மைனா அழுக்கு, கரை அப்படிங்கிற பொருள் நீங்கள் எடுத்துக்கணும். நிர் அஞ்சனம் அப்படின்னா அந்த அழுக்கற்ற, நிர் அப்படிங்கிற சொல்லுக்கு அந்த ஒட்டுக்கு அந்த பொருள். நிர் அஞ்சனம்னா களங்கமற்றவன், தூய்மையானவன் அப்படின்னு ஒரு பொருள். நிரஞ்சனானந்தா என்பவர் சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடர்களில் ஒருவர். என்னுடைய பாட்டி, பாரதியாருடைய பேத்தி அவங்க, மறைந்த என்னுடைய பாட்டி தான் எனக்கு இந்த பேரை வச்சாங்க. அதுதான் உண்மையான விளக்கம் என்னுடைய பேருக்கு. சங்கரா டிவிக்கு நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
ரொம்ப அழகா நிரஞ்சன் பாரதி அப்படிங்கிற பேருக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத ருத்ரனும் சொல்லி எங்கள் நிரஞ்சன் பாரதியும் சொல்லியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு. ரொம்ப அழகா அன்பு அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள் இந்த பேச்சு எப்படி முடிஞ்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான விடயத்தை நினைவுபடுத்தினாரு. இந்த மன்றத்திலிருந்து நாங்களும் அதையே சொல்றோம். தினம் தினம் நிறைய முகமறியாத நல்ல உள்ளங்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கைத்தட்டல் மூலமாக அவர்களுக்கு ஒரு உற்சாகமான நன்றியை சொல்லுவதற்கு இந்த வாய்ப்பை ருத்ரன் தான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அண்ணன் அருள் பிரகாசத்திற்கும் நன்றி, கவிஞருக்கும் நன்றி, தம்பி ருத்ரனுக்கும் நன்றி. நிறைவுல சந்திக்கலாம். வாழ்த்துக்கள்.